சென்னையில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம். அதிமுக கவுன்சிலர் உட்பட 200 பேர் கைது. கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் என்டிப்பட்டல் சாலை சீரமைக்காத அதிகாரிகளை கண்டித்து அதிமுக கவுன்சிலர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக கூறி அதிமுக கவுன்சிலர் உட்பட போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்யப்பட்டனர்.
சரிம்மா, போவோம். எல்லா அதிகாரிங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க. கொடுத்தா கோரிக்கை நிறைவேறுதுன்னா ஆர்ப்பாட்டம் வேணாம், கோரிக்கை நிறைவேற்றலைன்னா ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்.
உங்களுக்கு உள்ள வேலைகள், உங்க கோரிக்கை என்ன வேலைகள், அது வேலைகள்.
இல்லையா, அந்த கோரிக்கை வந்து மாநகராட்சி செய்ய வேண்டிய வேலை. மாநகராட்சி அதிகாரிங்க சொன்னாங்கன்னா நாங்கள் தாராளமாக கேட்க தயாராக இருக்கிறோம்.
மாநகராட்சி அதிகாரிகள்.
மாநகராட்சி அதிகாரிங்க வந்து கடந்த 2 வருடத்துக்கு மேலே மக்கள் வந்து இதே சாலையில் யாரும் பேசாதீங்க, நான் பேசிக்கிறேன், எல்லாரும் அமைதியாக இருக்க சொல்லுங்க. யாருன்னா பேசுகிற மாரி இருந்தால் அது வேண்டாம், ஆளாளெல்லாம் பேசக்கூடாது. நான் பேசுகிறேன். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக நவம்பர் மாதம் இதே இடத்துல பொதுமக்கள் தாமா முன் வந்து சாலை மறியல் பண்ணாங்க. சட்டமன்ற உறுப்பினர் இங்கே வந்தார். 2 நாளுக்குள்ள நான் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி தரேன், இந்த சாலையை சீரமைக்கிறேன்னு சொன்னார். அவர் கடமை அவர் செய்யல. எனக்கு வாக்களித்த மக்கள் என்ன கேட்குறாங்க, அதுக்காக நான் மன்றத்தில் 2 முறை பேசினேன். சரியான பதில் எனக்கு இல்லை. என் உரிமையை இந்திய திருநாட்டில் சுதந்திர நாட்டில் பேசுவதற்கு கூட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு உரிமை மறுக்கப்படுது. அதுக்கு பேர் அரெஸ்ட் தான்னா என் மக்களுக்காக அந்த அரெஸ்டையும் நான் ஏத்துக்கிறேன் ஐயா.
இவரால் அரெஸ்ட் அந்த வேலை நடக்குது.
ஓகே ஐயா, சரிங்க ஐயா,
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி ஓரமாக வாங்க, போக்குவரத்துக்கு அலோவ் பண்ணுங்க.
சரிங்க ஐயா, ஆ சரிங்க.
அரெஸ்ட் பண்ணி போகணும். கோஆபரேட் பண்ணி கொஞ்சம் ஓரமாக வாங்க.
அப்படி ஓரமாக வந்துருங்க, ஓரமாக வந்துருங்க. பேசுவதற்கு உரிமை மறுக்கப்படுது. இந்த மதுரவாயல் தொகுதியில மட்டும்தான். இந்த மதுரவாயல் தொகுதியில அந்த சட்டமன்ற உறுப்பினர் புறவழியை நசுக்கிறாரு. அவருக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது மக்களுக்கு வேலை செய்யறதுதான். ஏதோ தான் ஏதோ மன்னர் போலதான் மக்களுக்கு அவரும் வேலை செய்ய மாட்டாரு. வேலை செய்யறவங்கள மரியாதைக்குரிய காவல்துறையை வைத்து இந்த மாதிரி எல்லாம் பார்ப்பாரு. இந்த அடக்குமுறைக்கு என் பொதுமக்களுக்காக நான் எல்லாத்தையும் ஏத்துப்பேன். என்ன பண்ணாலும் இதை விட இன்னும் அதிகமா பண்ணாலும் என் மக்களுக்காக நான் ஏத்துப்பேன். என் மக்களுக்கு பணி செய்வது மட்டும்தான் என்னுடைய கடமை, கடமை, கடமை. முதல்ல அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்த முதல்ல பத்திரிகை நண்பர்களுக்கு உண்மையை உறக்க சொல், அதை மக்களிடத்திலே சொல் என்ற உன்னதோ பயணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய வார்டில் நடக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு நீங்கள் வந்ததுக்கு முதல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கிய பிரச்சனையான இந்த என்டி பட்டேல் சாலையில் கடந்த 2 வருடங்கள் 3 வருடங்களுக்கு மேலே நிலவக்கூடிய ஒரு முக்கிய பிரச்சனை, இந்த காலி இடத்துல எங்க இருக்கிற கட்டிட கழிவுகளை எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு இந்த மண் கழிவுகளை கொட்டுறாங்க, இந்த சாலை மிகவும் சேதமாகுதுன்னு சொல்லிட்டு பொதுமக்களே தாமாக முன் வந்து கடந்த நவம்பர் மாதம் இங்க வந்து சாலை மறியலில் உட்கார்ந்தாங்க.
நான் வருவதற்கு முன்பாக இங்க மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வந்தார். பொதுமக்களிடத்தில் அவர் என்ன சொல்லிட்டு போனாரு? 2 நாட்களுக்குள்ளாக நான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொதுமக்கள், ஐயா ஒரு 2 நிமிஷம் ஐயா, 2 நாளுக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போனாரு. அவர் வாக்குறுதியை தீர்த்து இருந்தா மக்கள் என் இடத்துல சொல்லப்படுத்தில்ல. அவர் வாக்குறுதியை தீர்த்து கொடுக்கல மக்களுக்கு. அதனால மக்கள் என்ன இடத்துல சொல்லி வார்டு கூட்டத்தில் 3 முறை பேசியிருக்கிறேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்ப நான் மக்கள் பிரச்சனைய இந்த ஜனநாயக நாட்டுல பேசுவதற்கு கூட உரிமை மறுக்கப்படுது. பேசுவதற்கு கூட உரிமை மறுக்கப்படுது. என் மக்களுக்காக எந்த ஒரு பிரச்சனையும் வாங்க ப்ளீஸ். அண்ணா அதான் சொல்லுவேன். அம்மா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்கப்பா, ஒரு நிமிஷம் இருங்க. அவங்களுக்கு மேல இருந்து உத்தரவு வருது, செய்யறாங்க. இல்ல போலீஸ் என்ன தப்பு பண்ணுச்சு? போலீஸ்க்கு எதிர்ப்பா ஏன் குறை சொல்றீங்க? யாரு வேலை செய்யலையோ அரசு அதிகாரிங்க, அவங்கள சொல்லுங்கப்பா. அவங்களுக்கு மேல இருந்து சொல்றாங்க, அவங்க செய்யறாங்க. போலீஸ் எல்லாம் குறை சொல்லலாம் யாரும் ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. அவங்களுக்கு மேல இருந்து சொல்றாங்க, அவங்க செய்யறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க?
போற போற கீழே வேணாம்.